நான் முனைவர் மா தமிழ்ச்செல்வி. இந்த வகுப்புல நாம என்ன பார்க்க போறோம்னா, இந்திய மொழி இலக்கியம் என்ற பாடப்பகுதியில் அமைந்த கவிதைகள் பற்றி பார்க்க போறோம். அதற்கு முன்பு இந்திய மொழி இலக்கியம் என்றால் என்ன? நாம் பொதுவாக தமிழ் மொழியில் உள்ள இலக்கியங்கள் சங்க இலக்கியம், பக்தி இலக்கியம் என்று படித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நிலையில் இந்திய அளவில் உள்ள தமிழ், தெலுங்கு, மலையாளம், வடமொழிகளில் உள்ள பல்வேறு குஜராத்தி, தோக்ரி போன்ற வெவ்வேறு மொழிகளில் அமைந்த இலக்கியங்களை பற்றி அறிந்து கொள்ளுதலும் அவசியமாகிறது. அந்த வகையில் இந்தியாவில் இருக்கின்ற பல்வேறு மொழிகளின் இலக்கியத்தை, மொழிபெயர்ப்பு கவிதைகளை இந்த வகுப்பில் காண்போம். இந்திய மொழி இலக்கியம் ஏன் கற்க வேண்டும் என்றால், இந்தியாவில் பல்வேறு மொழி பேசும் மக்கள் வாழ்கிறார்கள், வெவ்வேறு பழக்க வழக்கங்களை கொண்ட மக்கள் வாழ்கிறார்கள், பண்பாடு மற்றும் கலாச்சாரங்கள் மாற்றங்களை உடைய மக்களும் வாழ்கிறார்கள். இப்படிப்பட்ட மக்கள் வாழும் இடத்திலும் கூட என்ன ஒற்றுமை உடையவர்களாகவும், சமூக சூழல்களில் ஒற்றுமை உடையவர்களாகவும், ஒற்றுமையில் வேற்றுமையில் ஒற்றுமை உடைய இந்தியாவாக இருக்கிறது நம்மளுடைய பாரத தேசம். இந்த எண்ணங்களின் ஒற்றுமை அது சமூக சீர்கேடாகவோ, பெண்களுக்கான அநீதிகளாகவோ, அல்லது இலக்கியங்களில் பாடுபொருளாக அமைகின்ற காதலாக இருக்கலாம், அல்லது சமூக விழிப்புணர்வுகளாக இருக்கலாம். இவை எல்லாம் இந்திய மொழிகளில் வெவ்வேறு மாநிலங்களில் உள்ள இந்திய மொழிகளில் எல்லாமே பொருண்மைகள் ஒன்றுபட்டு இருக்கின்றன என்பதை இந்த இது போன்ற இந்திய மொழி இலக்கியம் போன்ற பாடங்களை படிப்பதின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. அந்த வகையில்தான் தமிழ் மொழியை வட திராவிடம், நடு திராவிடம், தென் திராவிடம் என்று மொழியியலாளர்கள் பகுத்து கூறுகிறார்கள். அப்படிப்பட்ட பகுக்கப்பட்ட இலக்கியங்களை நாம் தென்னிந்திய மொழிகள், வட இந்திய மொழிகள் என்று இந்த நூலாசிரியர் தேசம் என்பது மண்ணல்ல என்ற நூலாசிரியர் பகுத்து நமக்கு கவிதைகளை தொகுத்து கொடுத்திருக்கின்றார். அதில் ஒரு கவிதை பெண்ணும் காடும் என்பதாகும். இந்த கவிதை கன்னட மொழி கவிதையின் மொழிபெயர்ப்பு ஆகும். இந்த கவிதையை மொழிபெயர்த்து நமக்கு அளித்திருப்பவர் பிரதிபா நந்தகுமார் என்பவர் ஆவார். இவருடைய கவிதையின் இந்த பெண்ணும் காடும் என்ற கவிதையினுடைய சாரத்தை இப்போது காண்போம்.
பொதுவாக பெண்களை பற்றி பல்வேறு இலக்கியங்களில் பல்வேறு பாரதியார்ல தொட்டு பாரதிதாசன் இருந்து அனைத்து புலவர்களும் தமிழ் புலவர்கள் பெண்களை பற்றியும் பெண்களுடைய சிறப்பு பற்றியும் பேசும் பொழுது பெண்களுடைய இழிநிலைகளும் தற்கால இலக்கியங்களில் சாடப்பட்டு வருவதை நாம் அறிவோம். அந்த கருத்தை மையமாக கொண்டுதான் பிரதிபா நந்தகுமார் அவர்களையும் காடு என்ற ஒரு பொருண்மையையும் பெண்ணையும் ஒப்பிட்டு உருவகப்படுத்தி இக்கவிதையை அமைத்திருக்கின்றார். இந்த கவிதையில் என்னை நீ தினமும் பார்க்கிறாய், நான் ஒரு பெண் என்று நினைக்கிறாயா? இல்லை, நான் ஒரு காடு என்று ஒரு பெண் தன்னிலை விளம்பலாக கவிதை பாடுவதாக படைத்திருக்கின்றார். எப்படி தன் வரலாறு கூறுதல், நதி தன் வரலாறு கூறுதல், காடு தன் வரலாறு கூறுதல் போன்று இந்த கவிதையில் பிரதிபா நந்தகுமார் அவர்கள் ஒரு பெண் தன்னுடைய நிலையை காட்டோடு ஒப்பிட்டு பேசுவதாக கவிதை படைத்திருக்கிறார். அந்த பெண் சொல்கிறாள், ஒரு தலையுடன் புலியின் உருமலோடு என் தாய் என்னை பூமியில் பிரசவித்தாள். என் தந்தை எனக்கு தத்தி நடக்கும் கரடி நடை கற்றுக் கொடுத்தார். என் வயிற்றில் ஒரு காண்டாமிருகம், என் இதயத்தில் நடனமாடும் மான். இப்படியாக என் உணர்வுகள் இருக்கின்றது. இந்த மான், காண்டாமிருகம் இவையெல்லாம் ஒரு பெண்ணினுடைய உணர்வுகளில் இருக்கின்ற பிற மனிதர்களின் சிந்தனை ஓட்டத்தை வெளிப்படுத்துகிறது. இதுவே காட்டிற்கு எப்படி பொருந்துகிறது? காடுகளில், அடர்ந்த காடுகளில் காண்டாமிருகம் போன்ற கொடிய விலங்குகளும் இருக்கிறது. அதை போன்று மான் போன்ற உணர்வுகளை தூண்டுகின்ற துள்ளி விளையாடும் உணர்வுகளும் இருக்கின்றன என்பதை ஒப்பிட்டு பார்ப்பதாக ஒரு பெண் தன்னுடைய உணர்வை வெளிப்படுத்துவதாக இந்த கவிதை இருக்கிறது. மேலும் இக்கவிதையில் இரண்டு மரங்கள் உரசியதால் பற்றிய காட்டுத்தீ நான், எரிந்த எரித்த தண்டிலிருந்து முளைத்த பசுந்தளிர் நான், கிளியூட்டும் மியாவ் சத்தமிடும் ஒரு பூனைக்குட்டி நான், ஆப்பிள் பாம்பு மயங்கியது சாப்பிடு சாப்பிடு. முதல் பகுதியில ஒரு பெண் எப்படி இந்த வரி பொருந்துகிறது? இரண்டு மரங்கள் உரசியதால் பற்றிய காட்டுத்தீ நான். காட்டுத்தீ வரைக்கும் காடு, அடர்ந்த காடு, வனாந்தரம் எல்லாமே காற்றினுடைய விசையினால் தானாக மரங்கள் உரசி கொண்டு பற்றி எரிவது போல ஒரு ஆண் பெண் இருவருக்குமாக பிறந்த பெண் மகள் நான் என்பதை சொல்கின்றது. ஒரு பெண்ணாக பிறப்பது என்பது பல்வேறு இடங்களில் வஞ்சிக்கப்படக்கூடிய சூழலில் இருப்பதால் ஒரு பெண் பாடுகின்றால், நான் இஷ்டப்பட்டு பெண்ணாக பிறக்க வேண்டும், எந்த ஒரு குழந்தையும் நான் ஆணாக இஷ்டப்பட்டு பிறக்க வேண்டும், நான் இந்த குடும்பத்தில் பிறக்க வேண்டும், அந்த மதத்தில் பிறக்க வேண்டும் என்று விரும்பி பிறப்பதில்லை.
ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தன்னுடைய இச்சையினால் தோன்றுகின்ற இந்த குழந்தை, காட்டு தீ போன்று பிறக்கின்ற அந்த குழந்தையானது, நான் பெண்ணாக பிறந்திருக்கின்றேன், நான் தீ போன்றவள், நெருப்பு போன்றவள் பெண் என்பதை இந்த கவிதை வரிகளில் தந்திருக்கின்றார் கவிஞர் பிரதீபா நந்தகுமார் அவர்கள். அதே போல் அந்த கவிதையில் ஒரு பெண்ணை எப்படி பாக்குறாங்க அப்படின்றத ஆப்பிள், பாம்பு இரு கருப்பொருள்களை, இந்த ஆப்பிள் என்பது நம்மளுடைய தமிழ் கலாச்சாரத்தில் உள்ள கருப்பொருள் அல்ல. நம் இலக்கியங்களில் கருப்பொருள்கள் உண்டு. அவை கனிகளாகவோ மாங்கனிகள், மாமரம், பூ இது போன்று இருக்கும். இது பிற நாட்டு கவிதையாகையால் அதில் உள்ள கருப்பொருள் ஆப்பிள், பாம்பு போன்றவை கருப்பொருளாக இடம்பெற காணலாம். அத்துடன் இந்த பெண் எப்போதும் நீ மரணத்தை பற்றியே பேசுகிறாய், கடவுளே காதல் பற்றி திகில் ஊட்டுகின்றாய், வெக்கக்கேடு கோழை கடவுளே, காலத்திற்கு உதவாத கடவுளே, உனக்கு எருமை, கோழி, பன்றி என பெரும் படையலிட்டும் கூட வரமளிக்க தெரியலையே உனக்கு என்று ஒரு பொண்ணு தன்னுடைய இயலாமையில எவ்வளவு தூரம் கடவுள் கிட்ட இறைஞ்சுரா, இறைஞ்சி வேண்டி அப்புறம் ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல கடவுள்கிட்டே கோபம் அடைந்து நீ கடவுளே இல்ல அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவள் மனதால் துன்புறுத்தப்பட்டிருக்கிறாள் அல்லது அவள் மனம் வெதும்பி இருக்கிறது என்பது இந்த கவிதை வரிகளில் நமக்கு தெரிகிறது. அது மட்டுமல்லாது நான் தாய், அந்த பொண்ணு நான் என்ன சொல்றேன், நான் ஒரு தாய், அழுகிற குழந்தைக்கு பால் ஊட்டுபவள், அன்போடு அதை தட்டி கொடுத்து தூங்க வைப்பவள். இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை ஜீவராசிகளும், நான் பெண்ணுன்னு மட்டும் சொல்லல, மனித குலம் மட்டும் கூட இந்த கவிதை சொல்லல, இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை ஜீவராசிகளும் பெண்மை சார்ந்த அந்த தாய், அது ஒரு ஈயாக இருக்கலாம், எறும்பாக இருக்கலாம், ஒரு மானாக இருக்கலாம், ஒரு யானையாக இருக்கலாம், மனிதகுல பெண்ணாக இருக்கலாம். அவள் ஒரு குழந்தையை தாளாட்டுகின்ற, பாலூட்டி வளர்க்கின்ற மிக சிறந்த பணியை செய்கின்ற, அன்போடு அந்த எந்த உயிரினமாக இருந்தாலும் அதனை தூங்க வைக்கக்கூடிய அரிய வேலையை செய்கின்ற பணியை நான் செய்கின்றேன். ஆனால் எனக்கு இந்த சமூகம் தீங்கு இழைக்கிறது என்பதை கவிதைகள் சொல்கிறது. அந்த பெண் தன்னை பற்றி சொல்கிறாள், நான் பாய்ந்து வரும் நதி, நீரிலே ஒரு மீன், நான் எளிதாய் சுவாசிக்கின்றேன், உன் போன்று உதவாக்கரை அல்ல என்று சொல்லும் பொழுது, மேலும் நான் பாரிஜாத மரம், நான் மலரும் போது பூமியே நடுங்குகிறது என்று தன்னுடைய விழிப்புணர்வு, தன்னுடைய எழுச்சியை பற்றி பாரிஜாத மலரோடு பொருத்திக்க காட்டுகிறார் இந்த கவிஞர்.
நீ உன் கைகளை அகல விரிக்கும் போது அங்கு மெல்லிய காற்றை தவிர வேறெதுவும் இல்லை. என் இதயத்தை நான் திறக்கும் போது ராஜ மகுடங்கள் கவிழும். எனினும் நான் உன் முன்னால் மண்டியிடும் போது உனது கண் பார்வை மங்கலாயிருக்கிறது. உனக்கு எனது சேலையின் நிறம் தவிர வேற எதுவும் தெரியாது. இப்ப இந்த கவிதையினுடைய முடிப்பு, ஒரு நல்ல தொடக்கம் நல்ல முடிப்பு இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அந்த வகையில் இந்த கவிதையில் ஆசிரியர் என்ன கூற விரும்புகிறார் என்றால், இந்த சமூகத்தில் பெண்கள் ஒரு அழகு பொருளாக பார்க்கப்படுகிறார்கள் என்பதை அந்த கடைசி வரி, உன்னுடைய கண் பார்வை மங்கலா இருக்கிறது, நீ என்ன செய்கிறாய், உனக்கு எனது சேலையின் நிறம் மட்டுமே தவிர தெரிகிறது, வேற எதுவும் என்னுடைய நற்பண்புகள், என்னுடைய நல்ல குணங்கள், என்னுடைய நல்ல செயல்கள் எதுவும் உனக்கு தெரிவதில்லை என்று ஒரு பெண்ணை ஒரு சமூகம் எப்படி பார்க்கிறது என்பதை மிக அருமையாக இந்த கவிதையில் எடுத்து சொல்லி இருக்கின்றார் கவிஞர் பி பிரதீபா நந்தகுமார் அவர்கள். இது ஒரு கன்னட கவிதை ஆகும். ஒட்டுமொத்தமாக இந்த கவிதையினுடைய சாரத்தை நாம் பார்ப்போமானால், பெண் ஒரு அடர்ந்த காடு என்றும், பெண் தாயின் உறுப்பில் பிறக்கிறாள் என்றும், பெண் காட்டு தீயாக இருக்கிறாள் என்பதையும், பெண் எரித்த இடத்திலிருந்தே துளிர்க்கும் சுயம்பு போன்றவள் என்றும், பெண் அழும் குழந்தையை பாலூட்டி சீராட்டு தூங்க வைப்பவள் என்றும், பெண் பாய்ந்து வரும் நதி போன்றவள் என்றும், பெண் பாரிஜாத மரம் போன்ற ஒரு உயர்ந்த பண்புடையவள் என்றும் காட்டப்படுகிறது. அப்படிப்பட்ட உயர்ந்த பெண், ஆனால் சமூக வக்ர கண்களுக்கு அவளது சேலையை தவிர வேற எதுவும் தெரிவதில்லை என்ற அவலம் மிக அருமையாக கவிதையில் இடம்பெறுகிறது என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். இந்த கவிதைகளின் வாயிலாக நாம் என்ன தெரிகிறோம்னா, தமிழ் மொழி மட்டுமல்ல, கன்னடம், குஜராத்தி, வங்காளம், தோக்ரி போன்ற பல்வேறு மொழிகளிலும் எல்லா மக்களுக்கும் ஒரே விதமான பிரச்சனைகள் தான் இருக்கின்றன என்பதை வெவ்வேறு மொழி கவிதைகளை கற்று கற்கும் பொழுது நமக்கு தெரிகிறது என்பதை நாம் இந்த வகுப்பில் கற்றுக்கொண்டோம். நன்றி, வணக்கம்.